வாழ்க்க குருவே துணை குரு அடி போற்றி ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரபடிவே இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பயிற்சி தாங்க இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரிஷபராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார் இந்த குரு பயிற்சியால் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது பார்வை பலன் எப்படி இருக்குது அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம் உயர்வு பதவி சார்ந்த விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பயிற்சி ஆகிறார் குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர் மிகச்சிறந்த வழிகாட்டி ஆசிரியர் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம் பண்பு கருணை இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார் குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர் ஒரு திருமணத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் தான் திருமணம் சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது வழக்கம் அது இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி நிர்வாகத்துறை அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார் உடல் ஆரோக்கியத்துல வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும் அது மட்டும் இல்லாமல் கணயம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமா இருக்கிறார் அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு அவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி கோவில்கள் சார்ந்த பணி இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வைக்கக்கூடியவராக இருக்கிறார் இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தானபலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம் ரேவதி நட்சத்திரம் நல்ல கல்வி செருக்கு உடையவர்களாக இருக்கிறீங்க எதிரிகளாலும் பாராட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அது இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யக்கூடிய தன்மை உண்டு இது எங்க தொட்டா எங்க போய் முடியும் அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிந்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யாருக்கும் வாக்கு கொடுக்கிறது யாருக்காவது நான் அதை செஞ்சு தாரேன் இதை செஞ்சு தாரேன் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கங்க அவசரப்பட்டு பேச வேண்டாம் கொஞ்சம் பொறுமையாகவே பேசுங்க அது மட்டும் இல்லாமல் உங்களோட அறிவுக்கு பொருந்தாத விஷயத்தில் தலையிடாதீங்க மற்றவர் விஷயத்தில் ஈடுபடாதீங்க இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இதனால சின்ன சின்ன மன வருத்தங்கள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதனால் கவனம் எடுத்துக்கோங்க ஆனால் வேலை தொழில் வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது வருமானம் நல்லா வரும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு திடீர் யோகம் உண்டு அதனால் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு உழைப்பு அப்படிங்கிறத அதிகப்படுத்துங்க உயர்வு அப்படிங்கிறது உங்களை தேடி வருது ரொம்ப அற்புதமான குறு பயிற்சிங்க ஆமாம் உங்களுக்கு இந்த குறு பயிற்சியால் உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா பல்வேறு விதமான சிக்கல்கள் இன்னல்கள் அனைத்தும் வந்து தவிர்க்கப்படுது அப்போ என்னென்னா கஷ்டங்கள் குறையுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்போ எந்தவித கஷ்டங்களையும் ஆட்கொள்ளாமல் ரொம்ப சிறப்பாக உங்கள் வாழ்க்கையை நகர்த்திக்கலாம் அதுக்கு அதிகப்படியான உங்களுடைய நேரத்தை உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் ஈடுபடுத்துங்க வெற்றி சிறப்பாக இருக்கும் மகிழ்ச்சி தானாக உங்களுக்கு வரும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் மீனம் ராசி காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியான மீனம் ராசி குருநா அப்படிங்கிற பிரகஸ்பதியை ஆட்சிநாதனாக ராசி அதிபதியாக பெற்ற ராசி அப்படின்னா மீனம் ராசியும் ஒன்று இப்ப மீன ராசி அதிபதி எங்க இருக்கிறார் இவளனாலா மூணாம் இடத்துல முடங்கி போய் கிடந்தவர் நான்காம் இடத்தில் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கேந்திரஸ்தானம் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி கேந்திரஸ்தானத்திலேயே அமர அமர்ந்து அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்ய இருக்கிறார் அதுவும் பார்த்தீங்கன்னாக்க குரு நான்காம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை சம சமசப்தமா பாக்குறாரு அது இல்லாம எட்டாம் இடத்தையும் பாக்குறார் பனிரெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு அப்ப எட்டு பத்து பனிரெண்டாம் இடங்களை குரு பார்வை செய்வது இந்த காலகட்டத்துக்கு மீனராசிக்கு மிகவும் சிறப்புக்குரியதா இருக்கு ஏன்னா மீனராசியை பொறுத்த வகையில ஜென்மச்சனி காலகட்டம் அப்படிங்கிறது இரண்டே வருடங்களுக்கு இருக்கு கசக்கி புளிகிற காலகட்டத்தில் உங்களுக்கான பிரச்சனைகள் வராமல் மனம் மனம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் அதே போல் இடர்பாடுகள் இன்னல்கள் துன்பங்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய வேலையை அற்புதமா செய்கிறாரு தன்னோட பார்வை பலனால அப்ப மனக்கஷ்டம் கஷ்டம் பணக்கஷ்டம் இதுல இருந்தால் கொஞ்சம் விடுதலை அப்படிங்கிறது குருவாள் நிகழுது நல்லபடியா இருக்குது சிறப்பாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்தை பார்க்கையில வளர்த்து விடுறாரு அதிகரிக்கிறாரு அப்ப ஜென்மச்சனி காலத்தில் உங்களோட உழைப்பு அப்படிங்கிறதுக்கு என்ன நடக்குது அப்படின்னா வருமானம் அப்படிங்கிறது எல்லையற்று இருக்குது தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தி கொடுக்கிறார் அந்த வீட்டோட அதிபதியும் தான் அப்ப அவரே தனக்காரகனாகவும் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக வரும் உங்களோட உழைப்பு தான் இங்கே தேவைப்படுது அப்போ எந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்களோட வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்போ தொழில் வாய்ப்பு வருமானம் வேலை சார்ந்த வருமானம் வியாபாரம் சார்ந்த வருமானம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திடீர் வருமானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு ஏற்பட போகுது மீனம் ராசிக்கு மீனம் ராசிக்கு பயப்படும் அளவுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இல்லை ஏன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரனோட வீட்டையும் பார்க்குறார் அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக வரும் அது மனைவி வழியில கூட வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கறதும் உண்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் உங்களுக்கு வராது கிடைக்காது அப்படின்னு எதிர்பார் முயற்சி செஞ்சு விட்ட விஷயங்கள்லேருந்து கூட லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது கொடுத்த பணம் வசூலாகக்கூடிய கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு அதையும் தாண்டி வீண் விரய செலவுகளை குரு பகவான் குறைக்கிறார் வீண் விரய செலவு திண்டச் செலவுகளை குறைக்கிறார் அப்ப மருத்துவ செலவுகள் குறையும் மீன் மருத்துவ செலவுகள் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும் வீண் மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய அமைப்பு இருக்குது அதே போல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகணும் வேலை வாய்ப்பு தொழிலுக்காக போகணும் அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு மீனம் ராசிக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு அப்ப தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம் மீனராசி பார்த்தீங்கன்னா ராகுவோட பிடியிலிருந்து ராகு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு ராகுவை குரு பார்க்கறாரு அப்ப பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறதுனால அவரால் தீங்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு நடக்காது அப்போ எப்படி பார்த்தாலும் மீனராசிக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது தொழில் ரீதியான முன்னேற்றத்தை வேலை ரீதியான முன்னேற்றத்தை வெளிநாடு யோகத்தை இடம்பெயர்ச்சி யோகத்தை அப் கொடுக்கக்கூடிய நல்ல அற்புதமான விஷயமா இருக்குது நடந்திருக்குது அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகன சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் விரய செலவுகளை தாராளமாக செய்யலாம் சுப விரய செலவுகளை செய்யலாம் இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கிறார் அப்ப இவையெல்லாம் அனுபவிக்கணும் இந்த குறு பயிற்சி நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம் பிறப்பு ஜாதகத்துல என்ன லக்கணம் என்ன திசாபுத்தி அமைப்புகள் போகுது இப்போ இந்த கோச்சார நிலைகள் இருக்கக்கூடிய குரு பகவானின் குறு பயிற்சி இவ்வளவு சாதகமாக இருக்குது இதற்கு ஒத்து உங்களுடைய திசாபுத்தி இருக்குது அப்படின்னா இதை அனைத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கலாம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ரொம்ப சிறப்பாக இருக்கு தாராளமாக இந்த காலகட்டத்தை நீங்க உங்களோட தொழில் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தலாம் அதே போல வெளிநாடு வெளியூர் பயணம் போறதுக்கு பயன்படுத்தலாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு இடம் விட்டு இடம் பெறுறது வீட்டை மாத்திக்கிறது ஊரை மாத்திக்கிறது இடத்த மாத்திக்கிறது அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்தை மாத்திக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப அருமையா இருக்கு குறிப்பாக உங்கள் தொழில் முன்னேற்றத்துக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அது இல்லாமல் வேலை பார்க்குறவங்க எம்ப்ளாய்மெண்ட் துறையில் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கெலாம் எப்படி இருக்குது அப்படின்னா வேலையில் ஒரு மதிப்பு மரியாதை கூட உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அது பாராட்டு கிடைக்கும் அந்த வேலையோட சிறப்பு தனித்தன்மை உங்களுக்கான அந்த உழைப்புக்கான அங்கீகாரமும் உழைப்புக்கான வருமானமும் இந்த காலகட்டத்தில் சிறப்பா தொழில் மூலமா அமையும் வேலை மூலமா கிடைக்கும் அப்ப இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம் அது இல்லாம உங்களுக்கு ஒரு வேலை தொழில் நல்லா தெரியுது அதை தொழிலா செய்யணும் ஒரு பிசினஸா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செய்யலாம் ஏழரை சனி அதுவும் ஜென்மச்சனி காலகட்டத்தில் செய்யலாமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சனி பகவான் அப்படிங்கிறவரே தொழில்காரகர் அதனால் தாராளமாக நீங்கள் செய்யலாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துட்டு தாராளமாக தொடங்குங்க சிறப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய குறுப்பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்குது ஒரு பக்கம் செம்மச்செனை பாதிப்பான் தான் அது ஒன்னிலிருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் முப்பதிலிருந்து அதுக்கு மேற்கொண்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா வருமானத்திற்கான வகை வழிவகைகளை செய்யக்கூடிய வகையில தான் இருக்கும் அப்ப அதற்கான வழிகாட்டுதல் அப்படிங்கிறத குரு இப்ப வந்து கொடுக்குறாரு இப்பவே நீங்க பயன்படுத்திக்கலாம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடியது அது மட்டும் இல்லைங்க உங்களோட பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கொடுக்கக்கூடியவர் வழிகாட்டியாக செயல்படக்கூடியவர் குருநாதரா இருக்கக்கூடியவர் அப்ப என்ன அவர் பார்வை பட்டாலே பாவங்கள் நீங்குவது மட்டும் இல்லாம கோடி புண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது அப்ப புண்ணியம் அதிகரிக்க அதிகரிக்க வாழ்க்கை வளமாகுது அப்ப என்னன்னா உங்களோட வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா வார வாரம் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க ஆமாம் வயது மூத்தவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க செஞ்சுக்கிட்டு வாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தை காணக்கூடிய முன்னேற்றம் தொழில் வேலை வாய்ப்புகள் மூலமாக பெரிய லெவலில் வருமானத்தை ஈட்டக்கூடியவும் சொத்துக்களை உருவாக்கக்கூடிய அமைப்பாகவும் சுப நிகழ்ச்சிகளுக்கு பணம் செலவு செய்யக்கூடிய வகையிலையும் இந்த வருடம் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்